என் பேர் ராதா. எனக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம் வந்து எனக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸாக இருக்குது. இப்போது நான் டூ மந்த்ஸ்க்கு பிஃபோர்லேருந்து ஒமேகா த்ரீ டேப்லெட் எடுத்துகிட்ருக்கேன். ஒமேகா த்ரீ டேப்லெட் எடுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு தைராய்டு வந்து நார்மல் ரேஞ்ச் வந்து டூ டு ஃபைவ் இருக்கணும். எனக்கு வந்து லெவன் எயிட்டு அந்த மாதிரி தான் இருந்தது. நான் ஒன் மந்த் டேப்லெட் ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு ப்ளட் டெஸ்ட் கொடுத்து நாங்கள் செக் பண்ணும் போது எனக்கு வந்து normal range two point five இருந்தது. டாக்டர்ஸ் எல்லாமே வந்து நல்ல மெயின்டைன் ஆகிருக்கு லெவலு. இது இதுக்கு முன்னாடி எனக்கு இந்த ரிசல்ட் வந்ததே கிடையாது. ஒமேகா த்ரீ எடுத்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு இந்த ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ வந்து டாக்டர்ஸை கேட்டதுக்கு நீங்கள் ஒமேகா த்ரீயும் கண்டினியூ பண்ணுங்கள், தைராய்டு டேப்லெட்டும் கண்டினியூ பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் யாருக்கு வேணால் சிஸ்டர்ஸ் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுங்கள் டியர்ஸ். ஏன்னா வந்து ஒமேகா த்ரீ வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது. Not only இந்த தைராய்டு ப்ராப்ளம், எல்லாத்துக்குமே. இந்த கை எனக்கு வந்து இந்த கை கால் வலி, இந்த மூட்டு பிரச்சனை எல்லாமே இருக்கும். ஏன்னா தைராய்டு இருக்கிறதுனால நிறைய டயர்ட் ஆகும், நிறைய வேலை செய்ய முடியாது, அந்த மாதிரிலாம் இருக்கும். எனக்கு இப்போ அந்த மாதிரி எதுவுமே இல்லை, நான் ஆக்டிவாகவே இருக்கேன். ஸோ தைராய்டு தைராய்டுக்குன்னு இல்லாமல் எதுக்கு வேணாலும் நம்ம நான் உடம்புல சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராப்ளமுக்குமே ஒமேகா த்ரீ நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ஒமேகா த்ரீ நீங்கள் தாராளமாக எல்லாருக்குமே ரெஃபர் பண்ணலாம். ஓகேங்களா?